ஸ்கூல் டைம் படிக்கும்போது தான் நிறைய ஹர்ட் ஆயிருக்கேன்.
என்ன சொல்லுவாங்க?
Because நம்ம ஆமாம், இனிஷியலாக கொஞ்சம் எல்லாமே கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா வீடு கிடைக்கிறதே ஒரு பெரிய, இப்போ நம்ம அண்ணன் தம்பி வந்தால் கூட அதையும் தப்பாக நினச்சி இது பண்ணுவோம்.
ம்ஹ்ம். தப்பாவே.
அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தா கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு 10 ரூபாய் அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இபி கார்டு கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சீரியல் வரப்போறீங்க, கண்டிப்பாக நீங்கள் இந்த மூவியில் வரப்போறீங்க, பாருங்களேன், நீங்கள் ஒரு தடவை மட்டும் வந்துட்டு போயிடுங்க ஆஃபீஸுக்கு அப்படின்னு பார்த்தா வேற ஏதாவது டேரக்டருக்கே அந்த விஷயம் நான் வந்துட்டு போனதே தெரிஞ்சிருக்காது. அவர் எங்கேயோ இருப்பார் பாவம் இருக்கும்.
ஆ.
சரி, நான் எப்படியாவது இதெல்லாம் பண்ணா கூட நம்ம வந்துடலாம், adjustment பண்ணா கூட வந்துடலான்ற ஒரு இதுல இருந்தது.
ம்.
ஃபுல் பாடி நம்ம இத்தனை வருஷமா ஸ்பெண்ட், அதாவது நான் சொல்றது 2010லேருந்து அப்படியே ஆமா மாறி வரேன்னு வச்சுக்கோங்களேன்.
வரைக்கும் நீங்க பழைய கதை.
அப் டு டேட் வரைக்கும் என்னோட செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து அதுல ரொம்ப இதுவா இருப்பேன். இந்த பார்த்த ஆமா ஆமா பார்த்தா சைட் இருக்கிறவன் தப்பு, அழகா இருந்தா யார் வேணாலும் நம்ம அடையணும் தான் நினைக்க கூடாது.
தெளிவா இருப்பீங்க. ஆ. ஆ.
சைட் அடிச்சு நல்லா இருக்கேனே மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டே போயிடுவேன்.
வணக்கம் மக்களே, welcome. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு சிறப்பு விருந்தினர் இருக்காங்க. Let's welcome திருநங்கை Sandhya. Hi Sandhya, எப்படி இருக்கீங்க?
hi, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கும். ஸோ I think ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இன்னைக்கு மீட் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
சந்தியா, நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இப்போ மூவியில் ஆக்ட் பண்ணியிருக்கேன், நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சாமானியன் படத்தில் வந்து இப்போ 23 ரிலீஸ் ஆகுது. ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு இது பண்ணியிருக்கேன்.
நிறைய ரோல்ஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் நிறையா.
எப்படி நீங்க ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்டா, எப்படி நீங்க மூவிக்குள்ள என்டர் ஆனீங்க?
ஆயா, மூவிக்குள்ளே வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இருந்தது. நான் சீரியல் நிறைய நான் போய் நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் பக்கத்தில் சீரியல் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ போய் நான் பார்ப்பேன். பார்க்கும்போது எனக்கு அதில் அவங்களோட சின்ன சின்ன ஆக்ஷன்ஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் எனக்கு அது அப்படியே மெமரிஸ்லேயே இருக்கும். நம்மளும் இந்த மாதிரி ஒரு பண்ணணும் அப்படின்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை. நான் 10th standard படிக்கும் போதுலேயே எனக்கு அந்த ஆசை இருந்தது.
ஆக்சுவலி உங்க வீட்ல வந்து நீங்க இந்த மாதிரி ட்ரான்ஸ் ஆக போறீங்க, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரிஞ்சோன்னா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா இல்ல திட்டினாங்களா?
இனிஷியலாக எல்லா பேரண்ட்ஸ் மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்தது. ஏன்னா அவங்களும் இந்த சொசைட்டியில் தானே இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்க கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு அக்செப்டன்ஸ் இருந்தது. என்னதான் இருந்தாலும் தான் பெற்ற புள்ள தானே, அதனால யாரும் மனசார வெறுக்க மாட்டாங்க. வெளியில அந்த சொசைட்டிக்காக வந்து அவங்க பயந்துக்கிட்டு ஏற்றுக்காம இருப்பாங்க. அந்த ஒரு தயக்கமும் அந்த ஒரு பதட்டமும் அவங்க கிட்ட இருந்தது. அப்புறம் நாளடைவில் அது வந்து
நீங்க பேசி புரிய வச்சீங்களா இல்ல அவங்களா அக்செப்ட் பண்ணிட்டாங்களா?
நானும் கொஞ்சம் பேசி புரிய வச்சேன், என்னோட தம்பியும் பேசி புரிய வச்சான். அவங்களுக்கும் கொஞ்சம் தெளிவு கிடைச்சது.
சோ அதுக்கப்புறம் உங்க வீட்ல எப்படி பண்ணாங்க?
அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் வந்து என்னை ஒரு பொண்ணை அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
என்னென்ன பிரச்சனைகள் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க? நீங்க பிகினிங்ல வந்து இந்த மாதிரி மாறும்போது உங்க வீட்ல நீங்க வந்து ஒத்துக்க வச்சுட்டீங்க இல்லையா? பட் சொசைட்டி, சுற்றுப்புற சூழல், உங்க சொந்தக்காரங்க கிட்ட நீங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணீங்க?
என்னோட ஃபேமிலி சைடில் நான் பெருசாக எதுவும் பிரச்சனை ஃபேஸ் பண்ணல. ஏன்னா எங்கள் அப்பா சைடும் சரி அம்மா சைடும் சரி ரெண்டு பேருமே தெய்வ குழந்தையாக தான் உன்னை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப என்னை இது பண்ணாங்க.
சூப்பருங்க.
ஸோ அதனால் I'm so happy. அது அந்த வகையில் வந்து நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கும் நன்றி சொல்லணும், கடவுளுக்கும் நான் வந்து நன்றி சொல்லணும்.
யார் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிருக்கா?
ஹர்ட் சென்ஸ் நிறைய சின்ன சின்ன ஹர்ட் நடக்கும். நம்ம இப்போ love பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன காயங்கள் சின்ன வயசு. ஆனால் ஸ்கூல் டைம் படிக்கும்போது தான் நிறைய ஹர்ட் ஆயிருக்கேன்.
என்ன சொல்லுவாங்க?
Because ஏன்னா நான் படித்தது ஃபுல்லாக பாய்ஸ் ஸ்கூல் தான்.
ம் ம் ம்
ஸோ நோ கேர்ள்ஸ். நாங்கள் அப்போ நம்ம கொஞ்சம் தனியாக நம்ம தெரியும், ஒரு மாதிரி ஃபெமினிசம்னா இருக்கும் இல்லையா, அதை பார்க்கும்போது கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க.
ம்
அதெல்லாம் கொஞ்சம் ஹர்ட்டாக இருக்கும்.
ஹர்ட்டா இருக்கும்.
ஆமாம்,
யாருக்காவது நல்லா பதிலடி கொடுக்கணும்னு ஆசை இருக்கா?
பதிலடி.
ஏன்னா நீங்க எவ்வளவு கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு இவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு வந்திருப்பீங்க இல்லையா?
ஆமாம், இதுவே ஒரு பதிலடி தான் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் இதே ஒரு பதிலடி தான்.
யாருக்காவது, ஆமா இதே ஒரு பதிலடி தான். பட் இன்னும் நல்லா யாருக்காவது வந்துட்டு நல்லா கொடுக்கணும் சான்ஸ் கிடைச்சா அப்படின்னு ஏதாவது தோணிருக்கா?
அந்த மாதிரி நான் யாரையும் பகையாளி வளர்த்துக்கல வாழ்க்கையில.
பரவாயில்லையே. சரி, அதுக்கப்புறம் நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலை எல்லாம் எப்படி? வேலை தேடினீங்களா?
ஆமா, இனிஷியலாக கொஞ்சம் எல்லாமே கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா வீடு கிடைக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருந்தது இனிஷியலாக. நான் சொல்கிறது 2011-10லலாம் வந்து வீடு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் தான்.
ம்
அக்செப்டன்ஸே இல்லை ஃபஸ்ட்டு சொசைட்டியில் வந்து டிரான்ஸ்ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் அக்செப்டன்ஸ் இல்லாமல் தான் இருந்தது.
ம்
ஸோ நிறைய வீடெல்லாம் தேடி அலைஞ்சு வீடு கொடுக்காம வீட்டை விட்டு வந்த போது ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
பொதுவா வந்து நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு வாடகை வந்து இவ்வளோ அப்படின்னா ஒரு டிரான்ஸ் போய் வந்து ஒரு வீட்டு வாடகை கேட்கும் போது அட்வான்ஸ், ரெண்ட் எல்லாத்தையுமே ஏத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உண்மையா?
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
நீங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
நானும் சில ஏரியாவில் அந்த மாதிரி இருந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா திடீர்னு ஒரு 12,000 இருக்கிற ரெண்ட் வந்து திடீர்னு பார்த்தா ஒரு 18 சொல்லிடுவாங்க.
வா.
அப்புறம் பார்த்தா கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு 10 ரூபாய் அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இபி கார்டு கொடுத்துருவாங்க. நம்ம டிரான்ஸ் போனோம்னா எத்தனை பேர் தங்க போகிறீங்க, 4 பேர் 5 பேர்னா இவ்வளோதான் லிமிட்டு, வேறு யாரும் உங்களை தேடி வரக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்
ஸோ நம்ம அண்ணன் தம்பி வந்தால் கூட அதையும் தப்பாக நினச்சி இது பண்ணுவேன்.
ம் ம் தப்பாவே இவங்க முத்திரை குத்துறது.
அந்த மாதிரி ஒரு ஆமாம்.
ஆக்சுவலா இப்போ நீங்க வந்து அந்த மாதிரி அதிகமான வாடகை எங்கேயாவது கொடுத்து அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஃபேஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாள் இருந்தேன்.
அண்ட்
அப்புறம் பார்த்தேன் எதுக்கு நம்ம ஏன் இவ்வளோ வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து வெக்கேட் பண்ணி வந்துட்டேன்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வாடகையும் அதிகமா வாங்கிட்டு அங்க இருக்கும் போதும் வந்துட்டு ஒரு 1 இயருக்கு அப்புறம் மாத்திடுங்க, காலி பண்ணிட சொல்லி சொல்லுவாங்களாமே, அதெல்லாம் உண்மையா?
ஆமாம், பண்ண சொல்லுவாங்க. அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக எதுவுமே இப்போ நம்ம ஏதாவது நம்ம வீட்டில் ஏதாவது பொருள் வாங்குறோம் இல்லை ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கினா அவங்களுக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வரணும்.
ஐயோ, இது என்ன அநியாயமா இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி நிறையா நடக்கும்.
வேற என்ன பண்ணும்?
அதான் நம்ம நம்ம ஏதாவது ஒரு கொரியர் வந்தால் கூட என்ன வாங்கியிருக்கேன் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டியோடு வந்து கேட்பாங்க.
நீங்க கேட்கலாம்ல, இது எங்களோட பிரைவசி, நாங்க வாடகை கொடுக்குறோம், இது எங்களோட பிரைவசின்னு சொல்லலாம்ல.
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்மளுக்கு என்ன தோணுன்னா, சரி நம்மள வந்து ரொம்ப அக்செப்டன்ஸ் இல்லாம ஒரு குறிப்பிட்ட இடத்துல அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே, அதனால நம்ம நிறைய நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் அது வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா.
காசு செலவு தான்.
ஆமா.
வேற என்னென்ன பிரச்சனைகள்? இப்போ பொதுவா நிறைய பேர் சொல்லுவாங்க, வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் வேலையே கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி
எனக்கு அது வந்து ஆடிஷன்ல நிறைய நடந்திருக்கு.
ஏன்னா அந்த டைம்லலாம் வந்து எனக்கு இப்போ ஒரு மூவியில் நான் ஆக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ப்ரொசீஜராக ஒரு ஆடிஷன் போய் கரெக்டாக அந்த பர்சனுக்கு தான், இப்போ டேரக்டர் தான் பார்க்கணுன்னா டேரக்டர் தான் போகுதாங்கிறது எனக்கு தெரியாது.
ம்
திடீர்னு அங்கே இருக்க அசிஸ்டன்ஸோ இல்லை யாருன்னா ஆஃபீஸில் இருக்கிறவங்களோ கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த மாதிரி நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சாதான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுவோம்வாங்க.
செலக்ட் பண்ணுவோம்.
இல்லை டேரெக்டாக வாங்கன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன ஆஃபீஸ் அங்கங்கே போட்டு வச்சிருப்பாங்க.
ம்
அப்போ எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு மெச்சூர்டும் கிடையாது நான், இதில் நாலேஜும் இல்லாமல் இருந்தது.
ம் ம்
என்னென்னா எனக்கு ஒரு ஆசை, ஒரு கியூரியாசிட்டி இருந்தது, நம்ம எப்படியாவது மீடியாவில் வந்து நம்ம தெரியணும், நம்மளோட நடிகர் ஆக்ட் பண்ணுறதை வந்து நிறைய பேர் பார்க்கணுன்ற ஒரு கியூரியாசிட்டி எனக்கு நிறைய இருந்தது.
என்ன மாதிரி ஆடிஷன்ல கூப்பிட்டு மிஸ்பிஹேவ் பண்ணிருக்காங்க?
நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், மூவிஸ் கூட அந்த மாதிரி கூப்பிட்டு இது பண்ணியிருக்காங்க.
ம்
நான் சொல்கிறது 2013 முன்னாடி.
அதான் ரொம்ப முன்னாடி chance கொடுக்க மாட்டாங்க. ஆனா யூஸ் பண்ணிடுவாங்க.
chance கொடுக்க மாட்டாங்க. இருக்கு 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 இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கண்டிப்பா நீங்க இந்த சீரியல் வரப்போறீங்க, கண்டிப்பா நீங்க இந்த மூவில வரப்போறீங்க, பாருங்களேன், நீங்க ஒரு தடவை மட்டும் வந்துட்டு போயிடுங்க ஆஃபீஸுக்கு அப்படின்னு பார்த்தா வேற ஏதாவது மிஸ்பிஹேவா இருக்கும் அது.
ஷோயோ. அங்க நீங்க எதுவும் நீங்க எதிர்த்தும் பண்ண முடியாது.
ஸோ அந்த மாதிரி நம்ம எதிர்த்து பேச முடியாது. எதுவுமே கேட்டால் உங்களுக்கு சான்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி.
உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்றது டைரக்டா அந்த கன்சர்ன் டைரக்டரா இல்ல அவங்களோட அசிஸ்டன்ஸ்?
இல்லை டேரக்டா அந்த டேரக்டருக்கே அந்த விஷயம் நான் வந்துட்டு போனதே தெரிஞ்சிருக்காது. அவர் எங்கேயோ இருப்பார் பாவம், அவருக்கு அந்த விஷயமே டேரக்டா போய் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா இங்க இடையில இருக்கிறவங்க எல்லாரும் மிஸ்பிஹேவ் பண்ணணும்னு நினைப்பாங்க.
எவ்வளவு தப்பு.
பொதுவா கூச்சம், தயக்கம், பயம் நிறைய இருக்கும்.
நீங்க யார்ட்டையும் கேட்டது இல்லையா? ம் ம்
சரி, நான் எப்படியாவது இதெல்லாம் பண்ணா கூட நம்ம வந்துடலாம், adjustment பண்ணா கூட வந்துடலான்ற ஒரு இதுல இருந்துட்டேன் நான்.
ம் எல்லா நடிகைகளும் சரி மாடல்ஸும் சரி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து adjustment இல்லாத துறையே இல்ல, வாய்ப்புகளுக்காக எல்லாரும் கூப்பிட்டு எங்களை adjustment பண்ண சொல்லுவாங்க.
ஆமா,
ஸோ ஈவன் டிரான்ஸ் கூட இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்றாங்க.
கண்டிப்பா இருக்கு.
இந்த ஆடிஷன்ஸை தாண்டி வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வேலைக்குன்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்சு ப்ரைவேட்ல நான் கார்பரேட்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி.
வாவ்,
ஸோ மெடியூஸ்ன்ற கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், E4Eன்ற கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். It's medical billing process. So அங்கே வந்து என்ன ஒரு ரெக்ரூட் பண்ணது ஹெச்ஆரே வந்து நல்ல ஒரு ஃபீல் பண்ணாங்க.
என்னன்னு
நான் ரெக்ரூட் பண்ணதுலேயே இத்தனை பேரை ரெக்ரூட் பண்ணதுலேயே உங்களை நான் டிரான்ஸ் பீப்புளை ரெக்ரூட் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப, நான் ஹெச்ஆர் ஜாபுக்கே நான் ஒரு இதுவாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இது பண்ணாங்க. அந்த டைமில் இருந்த வாய்ஸ் அண்ட் ஆக்சன் ட்ரைனர்லாம் வந்து ரொம்பவே நல்லா, எல்லாருமே நல்லா ஜாலியாக இது பண்ணுவாங்க. அங்கே எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த சேலரியும் நல்லா தான் இருந்தது.
பிரச்சனையும் வரல. ஆனா நல்லா சேலரி கொடுத்தாங்க. அங்க நீங்க கண்டினியூ பண்ணிருக்கலாம்ல.
அதுக்கப்புறம் என்னோட நான் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோட ப்ராசஸிங்கை, டிரான்ஸ்பிளான்ட் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணதுனால.
ஓ,
ஸோ அப்படியே கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து சர்ஜரி அது இதுன்னு வந்ததுனால அப்படியே இருந்தது. அப்புறம் ஆக்டிங்கில் தான் எனக்கு அப்பவும் கூட இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
விடவே இல்லை.
ஆமாம், அது நான் விடாமல். ஆனால் இப்போ அப்போ நான் இருந்ததுக்கும் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருக்கு, நமக்கு இந்த ஆக்டிங்லாம் வந்திருக்குன்னா நிறைய அந்த இது எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆக்சுவலா வந்து இந்த சர்ஜரிக்கு வந்து எவ்வளவு காஸ்ட் ஆகும்? ஏன்னா நீங்க ஒரு ஆண் கம்ப்ளீட்டா உங்களை ஒரு அழகான பெண்ணா இப்ப பாக்குற மாதிரி மாறணும் அப்படின்னா எத்தனை லட்சங்கள் செலவாகும்?
சர்ஜரிக்கு ஆயிடும் மேக்ஸிமம் ஒரு 2 to 3 ஆயிடும்.
அது எப்படி நீங்க
ஃபுல் பாடி நம்ம இத்தனை வருஷமா ஸ்பெண்ட், அதாவது நான் சொல்றது 2010லேருந்து அப்படியே ஆமாம் மாறி வரேன்னு வச்சுக்கோங்களேன்.
பழைய கதை.
அப் டு டேட் வரைக்கும் என்னோட செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு 10 lakhs கிட்ட இருக்கும்.
ஐயோ, என்ன மாதிரி இப்போ நல்லா ஒரு அந்த ஹேர் எல்லாம் எடுக்கணும், இம்ப்ளான்ட்ஸ் பண்ணணும்.
ஹேர், ஆமாம், லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்குது. எடுத்தோடனே நம்ம உடனே நம்ம வந்து ஏன்னா ஃபுல் மேலாக இருந்துட்டு டக்குன்னு ஃபீமேலாக மாறணும்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக மாறணும்னா நம்ம சிலிகான் இம்ப்ளான்ட் பண்ணணும், லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், வெஜைனல் சர்ஜரி பண்ணணும்.
ம்.
ஸோ நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நிறையா காஸ்ட் ஆகும் கண்டிப்பாக.
ம், ம். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த நைட் லைஃப்க்கு போற டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாம் வந்து நிறைய கஷ்டங்கள் படுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ உங்களுக்கு அதுல ஏதாவது ஒரு வருத்தமோ இல்ல பிரச்சனைகளோ இருந்திருக்கா?
நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த மாதிரி நிறைய பேர் சில பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவாங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
ஸோ அதுலேயும் கஷ்டம் தான் இருக்குது, அந்த ஒர்க்லேயும் கஷ்டம். யாருமே பிடிச்சி எதுவுமே பண்ணலை.
ம்.
பட் அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்களோட நீட்ஸ்க்காக அவங்க பண்ணுறாங்க.
சந்தர்ப்ப சூழ்நிலை. ம், ம், ம்.
ஸோ பேசிக்கான விஷயமே ஒருத்தருக்கு வந்து வீடு கிடைக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், அவங்களோட வாழ்வாதாரம் சாப்பிடணும், நிறைய எக்ஸ்பென்ஸ் இருக்குது.
ம்.
நார்மலாக இருக்கிறவங்களுக்கும் என்ன எக்ஸ்பென்ஸ் இருக்கோ அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஸோ அவங்களும் தன்னை செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கணும், இந்த மாதிரி சர்ஜரிலாம் பண்ணுறதுக்குன்னா.
ம், ம். ம்.
இப்போ நார்மலாக நம்ம ஒரு ஃபேமிலியோட இருந்துட்டோம்னா வீட்டு வாடகை கிடையாது, பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருக்கும்.
ம்.
ஸோ சாப்பாடு பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இதெல்லாம் விட்டுட்டு நம்ம மொத்தமாக நம்மளை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம வாழ்ந்தாகணும்.
நம்மளே எல்லாம் பண்ணிக்கிறோம்.
நம்மளே எல்லாம் பண்ணிக்கணும், செல்ஃபாகவே நம்மளே சாப்பிடணும், நம்மளே சம்பாதிச்சுக்கணும், நம்மளே சமைக்கணும், எல்லாமே பண்ணணும். அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கணும், நம்ம பார்த்துக்கணும். ஸோ இவ்வளவும் இருக்குது.
ம்.
அப்புறம் இது இல்லாமல் ஃபேமிலியும் நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாமே நம்ம பண்ணணும்னா அதுக்கேற்ற ஏர்ன் வந்து அங்கே இருக்கணும், வருமானம் இருக்கணும்.
ம், ம், ம். இப்போ கவர்மெண்ட்லயே உங்களுக்கு ஃப்ரீயா வந்து சர்ஜரிஸ் பண்ணி கொடுக்குறாங்களா? அந்த மாதிரி இடத்துல பண்ணிப்பீங்களா?
அதுக்கப்புறமா தான் அந்த லேட்டரான இப்போல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் என்னதான் நம்ம ஃப்ரீ சர்ஜரி பண்ணாலும் நம்ம ஒரு காசு போட்டு நம்மளோட ஃபீல், நமக்கு ஒரு ஃபீல் இருக்கணும்ல.
அழகுக்கு
ஏனோ தானோன்னு பண்ணுறதுக்கும் நம்ம பர்ஃபெக்டாக இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு சொல்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
நிறைய சைட் அடிச்சிருக்கீங்களா? என்ன மாதிரி ஆளுங்களை சைட் அடிப்பீங்க? எந்த மாதிரியான பர்சனாலிட்டிஸ் பிடிக்கும்?
ஸோ நான் ஆக்சுவலி சின்ன வயசுலேருந்தே நான் வந்து அதுல ரொம்ப இதுவாக இருப்பேன். இந்த பார்த்து, ஆமா ஆமா பார்த்த சைட் இருக்கிறவன் தப்பு, அழகா இருந்தா யார் வேணாலும் நம்ம அடையணும் தான் நினைக்கக்கூடாது.
தெளிவா இருப்பீங்க. ஆ. ஆ.
சைட் அடிச்சு நல்லா இருக்கேனே மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டே போயிடுவேன், ஏய் நீ ரொம்ப அழகா இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
மேன்லியா இருந்தா எனக்கு பிடிக்கும், நல்லா பியர்டு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ரகுடு கைஸ், தமிழ் பசங்களும் நிறைய ரகுடு கைஸ்லாம் இருக்காங்க.
ஆ.
ஸோ அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
love பண்ணிருக்கீங்களா?
love பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ அது லவ்ங்கிறது, love நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. சில பேருக்கு அது செட் ஆகும், சில பேருக்கு அது செட் ஆகாது.
செட் ஆகாது.
So love is true.
Exactly. Super. Marriage பண்ணிக்கணும்னு ஆசை இருக்கா?
இனிஷியலாக இருந்தது எனக்கும் அந்த கனவுலாம் நான் கோட்டை கட்டி வச்சிருந்தேன். ஸோ நம்மளும் ஒரு பெண் தானே, ஸ்கூல் படிக்கும் போது நம்ம யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அவங்க கூட ஒரு குடும்பம் நடத்த போகிறோம் அப்படின்ற ஒரு ஜெண்டர் ஐடென்டிட்டி டிசார்டர் இருக்கும் போதே எனக்கு இந்த தாட்ஸ்லாம் வந்தது.
ம். ம்.
ஸோ லேட்டராக தான் அப்புறமா நம்ம ஒரு டிரான்ஸ் உமன் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த நாளில் பொண்ணுங்களே கல்யாணம் பண்ணிட்டு யாரும் ஒழுங்காக இது பண்ணுறது இல்லை. ஸோ நம்ம அதுவும் கம்மியான, ஆமாம் ஆயிடுது.
எல்லாம் போட்டுக்கிட்டு டைவர்ஸ் ஆயிடுது.
ஸோ அதனால இருக்கிற வரைக்கும் love, யாரை பார்த்தா love பண்ணுறா பிடிச்சிருக்கா ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ம். ஆக்சுவலா உங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன?
ஃப்யூச்சர் பிளான்னா ஆக்சுவலி ஆல்ரெடி இப்போ தான் நான் ஒரு 5 இயர்ஸாக ஃபேமிலியோட செட்டில் ஆயிருக்கேன். ஸோ எனக்குன்னு சில கமிட்மெண்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு நல்ல ஒரு லைஃப் ரன் பண்ணணும், பீஸ்ஃபுல்லான life. I'm into spiritual also.
Super.
So எல்லாத்துலேயுமே நம்ம கலந்துக்கணும், எல்லாரையும் love பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பரிமாற்றம்.
ம்
ஏன்னா அந்த மெச்சூரிட்டி அளவுக்கு நான் வந்துட்டேன்.
ம்
நம்ம ஒருத்தர் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அவங்க கிட்டே நம்ம அவங்க கொஞ்சம் விலகி போனால் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகி உட்கார்றது, இல்லை நாம அப்படி போனால் அப்படி ஸ்ட்ரெஸ் ஆகி உட்காரு, இதெல்லாம் எதுக்கு வாழ்க்கையில? love ஆல், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம் உங்களோட ஆசைகள் என்ன? சில பேர் ஒரு ஆசை என்னன்னு இருக்கும்னா, லைக் நான் வந்து வீடு கட்டிக்கணும், கடைசி காலத்துல இண்டிபெண்டா இருக்கணும், நிறைய ஆசைகள் இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி உங்களோட ஆசைகள் என்ன?
ஆமாம், எனக்கு நான் கொஞ்சம் ப்ரைவேசி எதிர்பார்ப்பேன். ஸோ ஏதாவது ஒரு இடம் கிடச்சதுன்னா குட்டியாக அழகாக ஒரு கார்டன்லாம் வச்சு அதுக்குள்ளே pets லாம் வச்சு வளர்க்கணும்.
ம் ம்
என்னால் முடிஞ்சது நான் யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும் வயசானவங்களுக்கு, அந்த மாதிரி நான் யோசிச்சு வச்சிருக்கேன் ஃப்யூச்சரில்.
என்னைக்காவது ஒரு நாள் அப்பாடா நம்ம தப்பிச்சோண்டா நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயத்துல ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
தப்பிச்சோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கு. ஸ்கூல் லைஃப்ல கூட எடுத்துக்கலாம். எனக்கு நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், ரொம்பலாம் வந்து படிப்புலாம் இல்லை. ஐயோ எப்படா இந்த எக்ஸாம் முடியும், எப்படா இந்த கிளாஸ் முடியும் அப்படின்ற ஸ்கூல் டைம். ஆனால் இப்போ நினச்சி பார்க்குறேன், திரும்ப நம்ம ஸ்கூல் லைஃப்லேருந்து வரலாமோ அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயம். அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இப்படி விட்டுட்டோமே அப்படின்ற யோசிச்ச விஷயங்கள் இருக்கு.
உங்களுக்கு இன்ன வரைக்கும் ஹர்ட் ஆன ஒரு விஷயம், அதை நினைச்சா அழுவுறதோ இல்ல எமோஷ்னலா சரி எவ்வளவு நம்மள பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹராஸ்மெண்ட் பண்ணதோ, ஏதாவது ஒரு எமோஷனல் விஷயம் ஏதாவது இருக்கா ஹர்ட் ஆனது?
எமோஷ்னலி பார்த்தா சில அதான் இந்த ஹர்ட், இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, இல்லைன்னா இப்போ சில இடத்துல எல்லாம் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்புறாங்களே இந்த டேரக்டர், அவங்களாம் வந்து இல்லை நம்ம ஷூட்டுக்கே போயிட்டா கூட நமக்கு சில எல்லா டிரான்ஸ்ஜெண்டருக்கும் எல்லாருக்குமே ஆக்டிங் வராது. சில விஷயங்கள் லேர்ன் பண்ணி தான் நம்ம வரணும். இது தெரியல இவங்க தத்தி அப்படின்னு ஓரங்கட்டுற அப்படின்ற மாதிரி கொடுத்தா, ஏன்னா நீங்க வாய்ப்பு கொடுத்தா தானே நம்ம பை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தானே வரும்.
முத்திரை குத்துறது. ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஹர்ட் ஆயிருக்கேன்.
யார் கூட நடிக்கணும்னு ஆசை?
எனக்கு அஜித் அஜித் விஜய் நடிக்கணும்னு ஆசை.
அஜித். அவங்க கூட எல்லாம் நடிக்கணும்னு ஆசை.
அட்லீஸ்ட் ஒரு சின்ன ரோல் அவங்களோட ஃப்ரெண்ட் கேரக்டரா பண்ணலாம்.
சூப்பர் சூப்பர். ம்
இப்ப இருக்கிற பார்த்தா துல்கர் சல்மான் அவரோட ஒரு ஃப்ரெண்ட் கேரக்டரை பண்ணணும்னு அந்த மாதிரி. நம்ம ஒன்றும் ஹீரோயின் அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கல, ஒரு ஃப்ரெண்டாவோ இல்லை அவங்க ஃபேமிலியில ஒருத்தவங்களாவோ அதை ஒரு கதாபாத்திரமா இருந்தா ஒரு கேரக்டரா இருக்கணும், நல்ல ஒரு கேரக்டர் ரோலா இருக்கணும்னு ஒரு ஆசை.
ஒரு கேரக்டர் நடிக்கணும். சமுதாயத்துல இப்ப உங்களை நல்லா நிறைய அங்கீகாரம் பண்ணிருக்காங்க, நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்றாங்க. சோ இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வரணும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் மாறணும், நிறைய பேரண்ட்ஸ்.
ம்
ஏன்னா இப்போ இவங்க வந்து டிரான்ஸாக பிறக்கிறவங்களுக்கு பிறக்கும் போதே தெரிய போகிறது இல்லை. நான் வந்து ஒரு திருநங்கையான்னு யாருக்குமே பிறந்த குழந்தைக்கு தெரியாது. வளர வளர தான் அவங்களோட ஐடென்டிட்டி என்னன்னு அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்கள, ஏன்னா பேரண்ட்ஸ்க்கும் இது கஷ்டமான விஷயம்தான்.
ம்
டக்குன்னு ஒரு ஒரு வளர்ந்து வர பையனை வந்து திடீர்னு பொண்ணா மாறினா அவங்களுக்கும் அந்த அக்செப்டன்ஸ் இருக்காது.
அக்செப்டன்ஸ் இருக்காது.
ஸோ அவங்களையும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது, நம்மளையும் நாம ப்ளேம் பண்ணிக்க முடியாது, கடவுளையும் ப்ளேம் பண்ண முடியாது, சமுதாயத்தையும் ப்ளேம் பண்ண முடியாது. எல்லாருக்குமே எல்லாரோட வாழ்க்கையில ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் என்ன மாறணும்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்க அக்செப்ட் பண்ணாதான் அவங்க பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
ம்.
பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க போய் வீடு தேட வேணாம், வெளியில வந்து அனாவசியமா அந்த பேச்செல்லாம் வாங்க வேண்டாம், மாட்டிக்க வேண்டாம்.
பேச்செல்லாம் வாங்க வேண்டாம், மாட்டிக்க வேண்டாம்.
ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டா இருப்பாங்க. ரெண்டாவது எஜுகேஷன் is must.
ம்.
ஸோ சின்ன வயசுலேயே வரக்கூடிய டிரான்ஸுக்குலாம் நான் சொல்ற ஒரு அட்வைஸ் என்னன்னா, ஓரளவுக்கு நாலேஜ் கெயின் பண்ணிக்கோங்க.
ம்.
ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு, அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. நிறைய கிளாஸஸ் இருக்கு, உங்களுக்கான விஷயங்கள் நிறைய நம்ம கடவுள் கொடுத்துருக்காரு. இப்போ சமுதாயம் நிறைய மாறி இருக்கு, அதை நம்ம கெட்டியமா பிடிச்சிக்கணும்.
ம்.
ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் டிரான்ஸுக்குலாம் நான் தான் சொல்லுவேன், உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க சீக்கிரம் பண்ணிடுறீங்க, இந்த சர்ஜரி பண்றது அதெல்லாம். பட் அடுத்தது என்ன பண்ண போறோம், இதுதான் லைஃப் இல்லை, இதை தாண்டி நிறைய மாற்றங்கள் நம்ம தான் ஏற்படுத்தணும் மாற்றத்தை. சமுதாயம் ஆரம்பத்துலேருந்து அப்படிதான் இருக்கும், கடைசி நம்ம போனதுக்கு அப்புறமா அப்படிதான் இருக்கும், இல்லை 3 தலைமுறை அப்படிதான். நம்ம தான் மாற்றத்தை கொண்டு வரணும் கொஞ்சம் கொஞ்சமா.
சில பசங்க ரொம்ப டீஸ் பண்ணுவானுங்க, ரோட்ல போகும்போது அடிப்பாங்க. அந்த மாதிரி பசங்க உங்களை ஏதாவது பண்ணிருக்காங்களா?
ஆமா, ஒரு தடவை எனக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு.
என்ன பண்ணாங்க?
சும்மா போயிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டை பார்க்க போகும்போது நைட்ல என்ன வேலை, இங்கே என்ன பண்ற, எங்க ஏரியால என்ன பண்ற அப்படின்னு சொல்லி அடிச்சு ஒரு மாதிரி ஹராஸ்மெண்ட்லாம் பண்ணி யாருமே வரல ஹெல்ப்புக்கு.
யாரும் ஹெல்ப்புக்கு வரலையா?
போலீஸ்காரங்க கூட கூப்பிட்றேன், அப்போ கூட யாருமே வரல. ஸோ அதுதான் எனக்கு பெரிய ஹர்ட். இந்த cinema இல்லாமல் ஆமாம் தப்பிச்சு வந்துட்டேன் அதுலேருந்து.
தப்பிச்சு வந்துட்டீங்க.
ஸோ அது ஒரு பெரிய இன்சிடென்ட் ஆச்சு அந்த மாதிரி. ஏன்னா அந்த டைம்ல அது அவ்வளோவா தெரியாது. சும்மா நம்ம நைட் 10 மணிக்கு மேலே போனாலே ஒரு மாதிரி இது பண்ணுறது, பேசுறது, இல்லை யாரு கூடயாவது நம்ம ஃப்ரெண்டு கூட, நம்ம தம்பிக்கிட்ட கூட பேசுவோம், இல்லை அண்ணா கிட்ட கூட பேசினா கூட அது தப்பான இதுக்கு தான் பேசுறாங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி அது. ஸோ அந்த எண்ணங்கள்லாம் மாறணும், ஈக்குவலாக இருக்கணும்.
நிறைய விஷயங்கள் மாறும்.
இப்போ ஆமா, ஏன்னா இப்போ நைட்டு நம்ம எத்தனையோ பேர் பார்க்கணும்.
சேஃப்டி இருக்கணும் மெயினா.
சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ 24 ஹவர்ஸ் எல்லாமே ஓப்பன் தான், எல்லாமே மூவ் ஆயிட்டு இருக்கு, எல்லா கடைங்களும் இருக்கு. நார்மலா எல்லா பீப்புளும் போறாங்க, பசங்களும் போறாங்க, பொண்ணுங்களும் போறாங்க. திருநங்கை போனா மட்டும் ஒரு தனி ஃபோக்கஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் மாத்திக்கோங்க அப்படின்னு நான் ஒரு தெளிவா பதிவிச்சுக்கிறேன். நாங்களும் சக மனுஷங்க தானே, எங்களுக்கும் உரிமை இல்லையா, ஒரு டீ கூட சாப்பிட போவோம். ஸோ எல்லாருமே ஈக்குவலா ட்ரீட் பண்ணுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சூப்பர். ஸோ ரொம்ப அருமையா பேசுனீங்க sandhya. உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நிறைய cinema ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கணும், நீங்க நல்ல ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்ட்ரஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்க கண்டிப்பா வாழ்த்துறோம்.
Thank you, thank you so much for this great opportunity ma'am. Thank you.
Bye.